அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது சிவனாவே தன்னை பாவிக்கும் அகோரிகள் பத்தி நம்ம பார்க்க போறோம். அகோரிகள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான அகோரிகளும் இருக்காங்க, அதே போல போலி அகோரிகளும் இருக்கிறாங்க. போலி அகோரிகள் அப்படிங்கிறது தன்னோட இந்த வாழ்க்கையில, அதாவது தனக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கல அப்படின்னு வேலையே செய்யாமல் சோம்பேறித்தனமா இருந்துட்டு ஒண்ணுமே இல்லாம தனக்கு நேர நேரத்துக்கு எல்லாமே கிடைக்கணுங்கிறதுக்காக தன்னை அகோரி, தன்னை வந்து பாத்தீங்கன்னா அகோரி பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமான ஒரு ஃப்ராடுங்க. இது உண்மையான அகோரிகள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அனைத்தையுமே விட்டுட்டு ஒரு பற்றற்ற நிலையில இருக்கிறவங்க தான் உண்மையான அகோரிகள். அகோரிகளை பொறுத்தளவுக்கு சாக்கடையும் ஒன்றுதான், அமிர்தமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறவங்க தான் அவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கைக்கு தேவையானது, அதாவது அடுத்த நேரத்துக்கு தேவையான சாப்பாட்டுக்கு கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வைக்கிறதோ எடுத்து வைக்கிறதோ அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை அவங்க சாப்பிடுவாங்க. தனக்கு போக மிச்சது வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க கையில நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ருத்ராட்சம் ஒண்ணு வச்சிருக்காரு அப்படின்னா நீங்க அதை பாக்குறீங்க, எனக்கு அது வேணும்னு கேட்டீங்கன்னா உடனே அவங்க கொடுத்துருவாங்க. அது தனக்கு அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. நீங்க யாரு அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு அது தேவைப்பட்டா தனக்கு தேவையான தூக்கி கொடுக்கக்கூடியதான் அகோரியோட எண்ணம். அகோரிகள் தங்களை ஏன் சிவனா பாவிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்மேலையுமே பற்றுலோ ஆசையோ இருக்காது. அதே போலதான் அகோரிகளும். பற்று அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் மேல இருக்கலாம், இல்ல ஒரு நபர் மேல இருக்கலாம். இப்ப உங்களுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் மேல நீங்க ஒரு விதமான பற்று வைப்பீங்க, ஒரு ஆசை இருக்கும் உங்க மேல. அந்த ஆசைகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவைகளா மாற ஆரம்பிக்கும். யார் மேல ஒரு உண்மையான நீங்க அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல வேற மாதிரி அது திரும்ப ஆரம்பிக்கும். அதாவது நம்ம அவங்க மேல இவ்வளவு ட்ரூவா இருக்கோம், அவங்களும் நமக்கு அப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க ஆரம்பிப்போம். இந்த பற்றுங்கிற நிலைமையை தாண்டினவங்க தான் சிவன். அதே போல இருக்கிறதா அகோரிகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க தன்னை கடவுளா நினைக்கக்கூடிய முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஆழ் மனதோட சக்தி, அதாவது எந்த ஒரு மனதுல எந்த ஒரு எண்ணங்களுமே இல்லாமல் ஒரு பிளாங்கா இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தன்னை வைத்துப்பாங்க. அகோரி ஆகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீட்சை மந்திரம் கொடுத்திருப்பாங்க. அந்த தீட்சை மந்திரம் மட்டும்தான் அவங்க மனதுல எப்பயுமே ஓடிட்டே இருக்குமே தவிர மற்றபடி அவங்க எந்த ஒரு நிலையிலுமே இருக்க மாட்டாங்க. அவங்க சிவபானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கஞ்சாவை அவங்க புகை புகைப்பாங்க. அதை எதற்காக அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கஞ்சா எடுக்கிறப்ப அவங்க எந்த ஒரு நிலையிலுமே இல்லாமல் தன்மைக்கு அவங்க போகிறதுக்கு அந்த கஞ்சா அவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா கஞ்சா வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாசியை வந்து மேலே ஏத்தவும் முடியும், சித்தர்களே குறிப்பிட்டிருக்காங்க. இது போல அவங்க இருக்கிறனால மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னை சிவனாவே பாவிச்சுக்கிறாங்க. அந்த நேரத்துல நம்ம அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் போது அவங்க நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் உடனடியா பலிக்குது. அப்படி பலிக்கிறதுக்கு காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு நிலைமை இல்லாதனால. அதனாலதான் அகோரிகள் வந்து தங்களை சிவனாவே நினைச்சுக்கிறாங்க. நீங்க அகோரிகள் கிட்ட பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒண்ணுமே இருக்காது. ஆனா அவங்க கிட்ட வந்து அந்த ஒரு திமிரு மட்டும் அதிகமா இருக்கும். தான் ஒரு பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை அவங்க வாய் திறந்து சொல்லணுங்கிறதும் கூட கிடையாது. அவங்களுடைய நடவடிக்கையிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடவடிக்கைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாக்கறதுக்கு ரொம்ப கேவலமா ரொம்ப அசிங்கமா தான் இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து தன்னை ஒரு சிவனுக்கு நிகரா அவங்க தன்னை காட்டிக்கிட்டு அவங்களுடைய நடக்கிற விதம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் விபூதி போட்டிருந்தாலுமே அந்த விபூதி வந்து சிவ சிவனுடைய ஒரு விஷயமாவே எடுத்து அவங்க பயன்படுத்துவாங்க. இதனாலதான் அகோரிகள் வந்து பாத்தீங்கன்னா தங்களை சிவனாவே பாவிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.